வணக்கம் ஸ்டூடெண்ட்ஸ், SRI BALAJI Academy நான் கந்தசாமி. ஒவ்வொரு போட்டித் தேர்வுக்கும் தயாராகக்கூடிய ஸ்டூடெண்டோடைய மனநிலை எந்த ஸ்டேஜில் இருக்கும் அப்படின்னா, நம்ம போய் பார்த்ததுமே ஒரு பெரிய மலை ஹில்ஸ் இருக்கு இல்லைங்களா, அந்த மலையை நம்ம கடந்தாகணும், மேலே உச்சிக்கு போகணும் அப்படின்ற ஒரு தாட்டில் போயிட்டு முன்னாடி நம்ம நிற்போம். அதே மாதிரி தான் நம்ம ஒவ்வொரு போட்டி தேர்வு, அதாவது TNTET ஆகட்டும், TNPSC எக்ஸாம் ஆகட்டும், எதுவாகட்டும், நம்ம முன்னாடி போய் அந்த இதை புக்ஸுங்கெல்லாம் எடுத்து வச்சு பார்க்கும்பொழுது, அந்த கொஷின்ஸ் எல்லாம் பார்க்கும்பொழுது பார்த்தீங்கன்னா அப்படி மலை மாதிரி தெரியும். ஸோ அப்போ இவ்வளோ இது நம்ம எப்போ அடைய போகிறோம் அப்படின்னு சொல்லிட்டு ரொம்ப அதில் தீவிரமாக இருப்போம். பட் என்னன்னா, ஒவ்வொரு ஸ்டெப்பா நம்ம எடுத்து வச்சோம்னா நம்மளால முடியும் அப்படிங்கிறது எல்லாருக்குமே தெரியும். பட் ஆனா அந்த மனநிலை பார்த்தீங்கன்னா ஆரம்பத்துல வந்து ஒரே ஸ்டெப்ல நம்ம அவ்வளோ ஹைட்டுக்கு போயிடணும் அப்படிங்கிற மாதிரி தோணும். வேண்டாம், நான் என்ன சொல்றேன்னா சின்ன சின்ன ஸ்டெப்பு, அந்த வகையில ஒவ்வொரு ஸ்டெப்பா நம்ம சொல்றது. இன்னைக்கு நம்ம நைட்ரஜன் கிளாஸ் நம்ம பார்க்க போறோம். போன முறை ஆக்சிஜன் கிளாஸ் பார்த்தோம். இதுக்கு முன்னாடி பாத்தீங்கன்னா தமிழ்ல வந்துட்டு இசைக்கருவிகள் பார்த்தோம், அப்படியே புணர்ச்சி விதிகள், அப்படியே ஒவ்வொன்றா நம்ம பார்த்தோம். இப்படி ஒவ்வொரு ஸ்டெப்பா நம்ம எடுத்து வச்சு எடுத்து வச்சு போகும்போது பாத்தீங்கன்னா அந்த மலையோட ஹைட்டை நம்ம பார்க்கறதுக்கு முன்னாடி நமக்கு முன்னாடி இருக்கக்கூடிய அந்த சின்ன ஸ்டெப்பை நம்ம எப்படி கடக்கிறோம் அப்படிங்கிறத மட்டும் கவனம் கொடுத்தா போதும். நம்ம போக்கஸ் இப்ப அடுத்த ஸ்டெப், இப்ப நம்ம அடுத்த ஒரு கண்டென்ட் நம்ம எப்படி மனப்பாடம் பண்ணிக்க போறோம், நம்ம மைண்ட்ல எப்படி ஏத்திக்க போறோம், அது திரும்ப ரெண்டு நாள் கழிச்சு ரிமைண்ட் பண்ணி பார்க்கறோம், அப்புறம் ரெண்டு வாரம் கழிச்சு ரிமைண்ட் பண்ணி பார்ப்போம், அப்புறம் ரெண்டு மாசம் கழிச்சு ரிமைண்ட் பண்ணி பார்த்தோம்னா கண்டிப்பா அந்த நியூஸ் நம்ம மைண்ட்ல நிற்கும், அந்த கண்டென்ட் மைண்ட்ல நின்றுட்டு இருக்கும். சோ நம்ம பண்ண வேண்டிய வேலை வந்து என்னன்னா, பார்த்த உடனே மலைத்து போகக்கூடாது, பார்த்து வந்து பிரமிச்சு போயிடக்கூடாது. நமக்கு டார்கெட் வந்து பெரிய அளவுக்கு இருக்குங்கிறத விட நம்ம முன்னாடி இருக்கிற ஒரு ஸ்டெப்பை கிளியரா எடுத்து வைப்போம், சரிங்களா? இப்போ ஒவ்வொரு ஸ்டெப்பா நம்ம வீடியோக்கள் நம்ம கொண்டு போக போறோம். இப்போ என்னன்னா, இப்ப நைட்ரஜன் நம்ம கொடுத்த மாதிரி ஒவ்வொன்றையுமே இனி எல்லா சப்ஜெக்ட்லயுமே ஒவ்வொரு ஸ்டெப் ஸ்டெப்பை தான் நம்ம கொண்டு போக போறோம். கடைசியா ஆர்கனைஸ் பண்ணி பார்க்கும்பொழுது ஒரு கண்டினியூட்டியான ஒரு பாயிண்ட்ஸோட இந்த ஸ்டெப், இந்த ஸ்டெப், இந்த ஸ்டெப் நம்ம எப்படி நம்ம மேத்ஸ் எல்லாம் பாத்தீங்கன்னா வாய்ப்பாடு தெரிஞ்சாதான் நம்ம கணக்குகள் எல்லாம் போட்டிருப்போம். ஒன்னாவது வந்து எட்டாவது வரைக்குமே பாத்தீங்க அப்படின்னா அந்த ஃபார்முலாக்கள் என்ட்ரி ஆகிறதுக்கு முன்ன வரைக்குமே பாத்தீங்க அப்படின்னா நமக்கு வந்து ஓ ரெண்டு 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 நாலு, அப்ப அன்னைக்கு நமக்கு வந்து அது ரொம்ப கஷ்டமா இருந்திருக்கும். ஃபார்முலா யூஸ் பண்ணி நம்ம மேத்ஸ் போடும்பொழுது பாத்தீங்கன்னா அந்த ரெண்டாவது வாய்ப்பாடு நாலாவது அட பதினாறு பதினாறு என்ன, அதை டக்குன்னு போட்டு நம்ம போட்டு போயிடலாம் அப்படின்னு ஈஸியா தோணும். அந்த மாதிரிதான் நமக்கு அந்த சின்ன சின்ன விஷயத்த ரெண்டாவது வாய்ப்பாடு முதல்ல மனப்பாடம் பண்ணுங்க, மூணாவது வாய்ப்பாடு மனப்பாடம் பண்ணுங்க. இதுதான் நான் சொல்றேன், சின்ன சின்ன விஷயத்த முதல்ல மனப்பாடம் பண்ணுங்க, மைண்ட்ல செட் பண்ணுங்க. அப்புறமா பாருங்க அது எவ்வளவு பெரிய மலையா இருந்தாலும் அப்படி ஸ்டெப் பை ஸ்டெப்பா ஈஸியா நம்ம கடந்து போயிடலாம். ரைட், அந்த வகையில் இன்னைக்கு நான் பார்க்கக்கூடியது வந்து நைட்ரஜன் அப்படிங்கிற டாபிக் நான் பார்க்க போறோம். நைட்ரஜன் எந்த அளவுக்கு ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டன்ட் அப்படின்னா தாவரங்கள், விலங்குகள் இதெல்லாம் வளர்றதுக்கு தேவைப்படக்கூடிய ஒரு விஷயம் வந்து நைட்ரஜன். எல்லா உயிரினங்களையும் மனிதன் உட்பட நைட்ரஜன் இருக்கு, உயிரினங்களையும் நைட்ரஜன் இருக்கு. உயிரினங்களுடைய அடிப்படை கட்டமைப்பு பொருள்கள் அப்படின்னு சொல்லக்கூடியது புரோட்டீன் தான். புரோட்டீன் நியூக்ளிக் அமிலங்கள் தான். இதுல முக்கியமான தனிமமா இருக்கிறது நைட்ரஜன், சரிங்களா? இதுல புரோட்டீன்கள் அண்ட் இதெல்லாம் நான் சொல்றதுக்கு என்ன ரீசன்னா இது எக்ஸாம்ல கேட்க வாய்ப்பு இருக்கு. அடிப்படை கட்டமைப்பு நியூக்ளிக் அண்ட் புரோட்டீன்கள் அப்படின்னு சொல்லிட்டு. சரி, முதல்ல நைட்ரஜன் யார் முதல்ல கண்டுபிடிச்சதுன்னா ஆயிரத்தி எழுநூத்தி எழுபத்தி ரெண்டுல கார்ல் வில்ஹெல்ம் ஷீலே, ஆயிரத்தி எழுநூத்தி எழுபத்தி ரெண்டுல ஸ்வீடன் நாட்டை சேர்ந்த கார்ல் வில்ஹெல்ம் ஷீலே அப்படிங்கிறவரால காத்துல இருந்து நைட்ரஜன் தனியா பிரிச்சு எடுத்தாங்க.
சரிங்களா? நான் நைட்டரை உருவாக்குகிறேன் அப்படின்னு சொல்லிட்டு அந்த பொருள் அப்படிங்கிற பொருள் படக்கூடிய அந்த நைட்ரஜன் அப்படிங்கிற வார்த்தையானது நைட்ரோன் அண்டு ஜீன் அப்படிங்கிற கிரேக்க வார்த்தைகளிலிருந்து உருவானது அப்படின்னு சொல்ல சொல்லப்படுது. இது ஒரு பாயிண்ட்ஸா நம்ம வச்சுக்கணும். நெக்ஸ்ட் நைட்டர் அப்படின்னா நைட்ரஜனுடைய சேர்மம் அப்படின்னு சொல்லப்படக்கூடிய பொட்டாசியம் நைட்ரேட் இது சொல்லப்படுது. ஆண்டன் லவாசியர் இதுக்கு என்ன பேர் வச்சிருப்பாரு அப்படின்னா, லவாசியர் வந்துட்டு அசோட் அப்படிங்கிற பேரை பரிந்துரை பண்ணார். நைட்ரஜன் பதிலா அசோட் அப்படிங்கிற பேர் வந்து அவர் பரிந்துரை பண்ணார். அப்படின்னா கிரேக்க மொழியில அசோட் அப்படின்னா வாழ்வு இல்லாதது அப்படின்னு பொருள், வாழ்வு இல்லாதது அப்படின்னு சொல்லிட்டு பொருள். அடுத்த கண்டென்ட் நம்ம பாக்குறது நைட்ரஜனுடைய பரவல்கள், எந்த அளவுக்கு பரவி இருக்கு நைட்ரஜன். மனிதனுடைய உடல்ல நான்காவதாக அதிக அளவில் இருக்கக்கூடிய தனிமம் வந்து நைட்ரஜன் தான். மனிதனுடைய மொத்த நிறையில பாத்தீங்கன்னா மூணு பர்சன்டேஜ் அளவுக்கு பாருங்க, மூணு பர்சன்டேஜ் அளவுக்கு நைட்ரஜன் இருக்கு மனிதனுடைய மொத்த நிறையில. சரிங்களா? நம்ம அண்டத்துல விண்வெளியில பாத்தீங்கன்னா பரவலா பாத்தீங்கன்னா ஏழாவது இடத்துல இருக்கு நைட்ரஜன். அந்த அளவுக்கு பரவி இருக்கு இந்த தனிமம். சனிக்கோளுடைய துணைக்கோள்கள்ல பெரிய துணைக்கோள்னு சொல்லக்கூடிய டைட்டன், அதுல டைட்டனுடைய வாயு மண்டலத்துல தொண்ணூத்தி எட்டு சதவீதம் நைட்ரஜன் இருக்கு. நைட்ரஜன் தனித்த நிலையில ஈரணு மூலக்கூறு என் டூ இப்படி கிடைக்கும். தனித்த நிலை தனியா நமக்கு கிடைக்கணும் அப்படின்னா ஈரணு மூலக்கூறாக நமக்கு கிடைக்கும். இது ஒரு பாயிண்ட்ஸ் நம்ம வச்சுக்கோம். இப்ப இங்க வேற எங்கெங்கிருந்து கிடைக்குது பாத்தீங்கன்னா எரிமலையிலிருந்து வெளிப்படக்கூடிய வாயுக்கள்லையும் நிலக்கரியை நம்ம எரிக்கிறோம் பாருங்க, நிலக்கரியை எரிக்கிறப்ப வெளியே வரக்கூடிய வாயுக்கள்லையும் நைட்ரஜன் இருக்கு. இணைஞ்ச நிலையில எங்கெங்க இருக்கு அப்படின்னா அது ஒன்னா சேர்ந்த நிலையில பாத்தீங்கன்னா கே என் ஓ த்ரீ, அதாவது பொட்டாசியம் நைட்ரேட் அப்படிங்கிற நைட்டர், கே என் ஓ த்ரீ அப்படிங்கிறது பொட்டாசியம் நைட்ரேட் அப்படிங்கிற நைட்டர் அப்படின்னு சொல்றது, சோடியம் நைட்ரேட் அப்படின்னு சொல்லக்கூடிய saltpetre, N A N O three, saltpetre அப்படின்னு சொல்றது N A N O three. இதுல எல்லாம் இதுல எல்லா தாதுக்கள்லையும் நைட்ரஜன் கிடைக்குது. இது இணைஞ்ச நிலையில, தனியா இருக்கிற நிலையில இப்படி கிடைச்சிருக்கு. சரிங்களா? புரத வினைகளுக்கு சொல்ற கரிம பொருள்கள் சொல்லக்கூடிய அந்த புரதம், என்சைம்கள், நியூக்ளிக் அமிலங்களையும் நைட்ரஜன் இருக்கு. நைட்ரஜன் எங்கெங்க இருக்குன்றது தான் நம்ம இதுல பார்த்துப்போம். அடுத்ததான் நைட்ரஜனுடைய இயற்பியல் பண்புகள் என்ன? ஆக்சிஜனுக்கு நம்ம பார்த்த மாதிரி நைட்ரஜனுக்கு நம்ம பார்ப்போம். அது என்னன்னா இது ஒரு நிறமற்ற வாயு, மணமற்ற வாயு, சுவையற்ற வாயு அப்படிங்கிறது பொதுவாக எல்லாத்தையும் நம்ம தெரிஞ்சுட்டு வச்சுக்கலாம். இது காற்றை விட கொஞ்சம் லேசானது, காற்றை விட. இது தண்ணியில கொஞ்சமா தான் கரையும். நைட்ரஜன் வந்து கம்மியா தான் குறையும். ரொம்ப கம்மியான வெப்பநிலையில தான் நைட்ரஜன் திரவமா மாறுது. பார்க்கறதுக்கு ஒரு நீர் மாதிரி, தண்ணி மாதிரி இருக்கும். உறையிறப்ப பாத்தீங்கன்னா நீர்ல கரையும் சொல்லிப்ப திரவம் மாறும்னு சொல்லிப்ப வெண்மையான திரவம் எப்படின்னா உறையும் பொழுது பாத்தீங்கன்னா வெண்மையான திண்மமா மாறும். இப்ப பாத்தீங்க அப்படின்னா முக்கியமான அந்த ஊசிகள் எல்லாம் பாத்தீங்க அப்படின்னா அதுல அந்த உள்ளுக்குள்ள வைப்பாங்க, ஒரு சின்ன குடு மாதிரி வச்சு அதுல நைட்ரஜன் திண்மமா இருக்கிறதுல வந்து உள்ள இதை வச்சிருப்பாங்க. ஆக்சிஜன் மாதிரியே நைட்ரஜனும் லிட்மஸுடன் நடுநிலை தன்மையுடன் காணப்படுது அப்படிங்கிறது இந்த நைட்ரஜனுடைய இயற்பியல் பண்புகளை வரிசை நம்ம மனப்பாடம் பண்ணிப்போம். அடுத்து பாத்தீங்கன்னா நைட்ரஜன் நைட்ரஜனுடைய வேதி பண்புகள் என்னென்ன படிக்கணும் அப்படின்னா வேதி வினையில என்னென்ன இது நடக்க போகுது. முதல்ல வேதிவினை சாதாரண சூழ்நிலைகள்ல நைட்ரஜன் வினைபுரிது இல்லை, இது ஒரு பாயிண்ட்.
அதிகமான டெம்பரேச்சர், அதாவது உயர் வெப்பநிலையில அழுத்தம் அல்லது வினையூக்கிகள் கூ-, கூடுதல் வினை செய்யற பாருங்க, இந்த வினையூக்கிகளுடைய முன்னிலையில மற்ற தனிமங்கள் கூட வினை புரியுற திறன் இதுக்கு இருக்கு. மற்ற தனிமங்கள் கூட போட்டு ரியாக்ட் ஆகிறதுக்கு இதுக்கு ஃபுல் பவர் இருக்கு. சரிங்களா? மற்ற தனிமங்கள் கூட எரிதல், இது எந்த அளவுக்கு எரியுது? நைட்ரஜன் பாத்தீங்கன்னா தானா எரியுமா? நைட்ரஜன் தானா எரியுது இல்ல. அதே சமயத்துல எரியறதுக்கும் துணை புரியுது இல்ல, இதனால எரியாது. ஆனா ஆக்சிஜன் துணை புரியும். எரியுது அப்படின்னா ஆக்சிஜன் செலுத்தினா இன்னும் கூட எரியும் எரியும். ஆனா நைட்ரஜன் வந்து எரிதலுக்கு துணை புரிவது இல்லை. அதனால காத்துல இருக்கிற நைட்ரஜன் எரியறதை கட்டுப்படுத்துது அப்படின்ற ஒரு தகவல் இதுல நமக்கு உண்டு. நெக்ஸ்ட் பாத்தீங்கன்னா உலோகங்களுடன் வினை, த்ரீ சி ஏ உலோகங்களுடன் வினை அப்படின்னு சொல்லிட்டு பாத்தீங்கன்னா லித்தியம், கால்சியம், மெக்னீசியம் மாதிரியான உலோகங்கள் கூட நைட்ரஜன் உயர் வெப்பநிலையில வினை புரிஞ்சு அதோட உலோக நைட்ரேட்டுகளை தருது அப்படின்னு சொல்லுவோம். கால்சியம் த்ரீ சிஎன்னா இந்த ரியாக்டருக்காக இந்த த்ரீ போட்டிருப்போம் நம்ம வினை புரியறதுக்காக. Calcium and nitrogen, calcium plus ரெண்டு நைட்ரஜன் தனித்த நிலையில இரண்டு ஈரணு மூலக்கூறுகளா இருக்கிறதுனால என் டூ போட்டு ரியாக்ட் ஆகி சிஏ த்ரீ கால்சியம் நைட்ரேட் அப்படின்னு சொல்லக்கூடிய அந்த சிஏ த்ரீ என் டூ அப்படின்னு சொல்லி சொல்றோம். நைட்ரேட்டையும் தருது அப்படிங்கிறத நம்ம இதுல படிப்போம். அதாவது உலோகங்களுடைய வினை, அதே மாதிரி அலோகங்களுடைய வினை புரியுது. அலோகங்களுடைய வினைன்றப்ப ஹைட்ரஜன் பிளஸ் ஆக்சிஜன் சொல்றது. அதாவது அலோகங்கள் சொல்லக்கூடிய ஹைட்ரஜன், ஆக்சிஜன் இதனுடைய நைட்ரஜன் அதிக வெப்பநிலையில வினை புரியுது. சரிங்களா? அதோட நைட்ரஜன் சேர்மங்களையும் இது தருது அப்படின்னு ஒரு விஷயம். அதாவது அலோகங்கள் நைட்ரஜன், நைட்ரஜன் சேர்மம் three H two hydrogen N two nitrogen சேர்ந்து அமோனியா வாயு டூ என்ஹெச் த்ரீ அப்படின்னு சொல்லக்கூடிய என்ஹெச் த்ரீ அப்படிங்கிற அமோனியா வாயுவை இது கொடுக்குது. இது வந்து அலோகங்களுடைய வினை அப்படிங்கிற டைட்டில் பார்ப்போம். அடுத்ததா பாருங்க, இதனுடைய ஒரு நிமிஷம், இப்ப கிளியரா தெரியுங்களா? மேல இருக்குது நைட்ரஜனுடைய பயன்கள் என்ன அப்படிங்கிறத நம்ம இங்க பார்க்க போறோம். நைட்ரஜன் எது எதுக்கெல்லாம் பயன்படுது அப்படின்னு சொல்லிட்டு பாத்தீங்கன்னா நமக்கு வந்து இந்த திரவ நைட்ரஜன் குளிர்சாதன பெட்டிகள், அதாவது ரெஃப்ரிஜரேட்டர் இருக்கு பாருங்க, அதுல வந்து திரவ நைட்ரஜன் குளிர்சாதன பெட்டிகள் குளிரூட்டியா பயன்படுது. சில வேதி வினைகள்ல திரவ நைட்ரஜன் அது பயன்படுது. மந்தத்தன்மை இருக்குன்னா சில வேதி வினைகள் நடக்கிறப்ப பாத்தீங்கன்னா தேவையான மந்தத்தன்மை நிலவு செய்யுது. அந்த இடத்துல ஒரு மண் மந்தத்தன்மை கொண்டு வரணும் அப்படிங்கிறதுக்காக. அமோனியா தயாரிப்பு உரமெல்லாம் இருக்கு பாருங்க, அதாவது ஹேபர் முறை. அமோனியா தயாரிப்புன்னா ஹேபர் முறைன்னு சொல்லுவாங்க. அமோனியா தயாரிப்புல இது பயன்படுது. இந்த முறை மூலமா தயாரிக்கப்படக்கூடிய அந்த அமோனியா உரங்கள் தயாரிக்கிறதுக்கும் நைட்ரிக் அமிலம் தயாரிக்கிறதுக்கும் பயன்படுது. அமோனியா தயாரிப்புன்னு ஒரே வார்த்தை முடிச்சிட்டேன். இது வாகனங்கள்ல இருக்கக்கூடிய டயர்கள் அந்த காத்து ஃபில் பண்றதுக்காக பயன்படுது. வெப்பநிலை மானிகள்ல பாத்தீங்க அப்படின்னா இருக்கக்கூடிய அந்த பாதரசம் ஆவியாகாம தடுக்கிறதுக்காக பாதரசத்துக்கு மேல இருக்கிற அந்த வெற்றிடத்தை நிரப்புறதுக்கு நைட்ரஜன் பயன்படுது. சரிங்களா? அந்த நம்ம வந்து ஹாஸ்பிட்டலுக்கு போன உடனே நமக்கு இந்த இது கொடுப்பாங்க, உங்களுக்கு டெம்பரேச்சர் எவ்வளவு இருக்குன்னு சொல்லிட்டு ஒரு கண்ணாடி இது கொடுப்பாங்க பாருங்க. அந்த மாதிரி இடங்கள்ல அது எனக்கு பயன்படும். பல விதமான வெடிப்பொருட்கள் தயார் சொல்லப்படக்கூடிய டிஎன்டி ட்ரை, அதாவது ட்ரை நைட்ரோடொலுவின் அப்படின்னு சொல்றது டிஎன்டி, ட்ரை நைட்ரோடொலுவின் அப்படின்னு சொல்லக்கூடிய டிஎன்டி இது ஒரு வெடிப்பொருள் இல்லைங்களா?
பல விதமான வெடிபொருள்னு சொல்லப்படுகிற டிஎன்டி, நைட்ரோ கிளிசரின், அதே மாதிரி அப்புறம் துப்பாக்கி வெடி மருந்து, இதுல எல்லாத்துலயும் வந்து பாத்தீங்கன்னா நைட்ரஜன் நைட்ரஜன் வச்சு தான் தயாரிக்கிறாங்க. அதுக்குள்ள நைட்ரஜன் இருக்கு. நெக்ஸ்ட் பாத்தீங்கன்னா உணவுப் பொருட்கள்ல, அதாவது உணவு உணவுப் பொருட்களை பதப்படுத்துறதுக்கு, துருப்பிடிக்காத இரும்பு தயாரிக்கிறதுக்கு, தீ விபத்து மாதிரியான அந்த பேராபத்துகளை குறைக்கிறதுக்கு, வெப்பத்தில் ஒளிரக்கூடிய அந்த விளக்குகள் இருக்கு பாருங்க, இதுல எல்லாமே நைட்ரஜன் பயன்படுது. நெக்ஸ்ட் பாத்தீங்கன்னா நைட்ரஜன் நல்லா இருக்கு. அப்புறம் இந்த உரம் அப்படிங்கிறதுக்கான அந்த இதெல்லாம் நமக்கு கொடுத்துருப்பாங்க. ஸோ அந்த பிக்சர் அப்படியே கட் பண்ணி இதுல போட்டிருக்கேன். நெக்ஸ்ட் பாருங்க, நைட்ரஜன் நிலைநிறுத்தம். காற்று, மண், உயிரினங்கள். எதுக்கு சொல்லணும்னா காத்துல, மண்ணுல, உயிரினங்கள் வழியா நைட்ரஜன் தனிம நிலையிலேயோ அல்லது சேர்மமாவோ தொடர்ந்து சுழற்சியில இருக்கும். எப்படி இயற்கையில கார்பன் சுழற்சி இருக்கோ அதே மாதிரி நைட்ரஜன் சுழற்சியும் வெளியில சுத்திட்டு இருக்கும். சரிங்களா? இது தாவரங்களுடைய முறையான வளர்ச்சிக்கு அவசியமாகுது. காத்துல இருக்கக்கூடிய தனிம நைட்ரஜனை தாவரங்கள் நேரடியாக பயன்படுத்த முடியாது. அதுக்கு நீர்ல கரையிற நைட்ரஜன் சேர்மங்கள் தான் தேவைப்படுது. எப்படி நமக்கு வந்து கார்போஹைட்ரேட் எவ்வளவு இம்பார்ட்டன்டோ, சாப்பாட்டுல இருக்கக்கூடிய அந்த கார்போஹைட்ரேட் குளுக்கோஸ் நமக்கு எப்படி சேஞ்ச் ஆகுதோ அந்த மாதிரி நைட்ரஜன் வந்து அதுக்கு வெரி வெரி இம்பார்ட்டன்ட். அது வந்து பாத்தீங்கன்னா காத்துல சுத்திட்டு இருக்கக்கூடிய அந்த நைட்ரஜன் டைரக்டா அந்த தாவரங்கள் பயன்படுத்த முடியாது. அது கரைஞ்சி லிக்விட் தான் வந்து உள்ளுக்குள்ள போகணும். அதுக்கு நீர்ல கரையக்கூடிய நைட்ரஜன் சேர்மங்கள் தேவைப்படுது. இப்படியாக காத்துல இருக்கிற நைட்ரஜன் நைட்ரஜன் சேர்மங்களை மாத்திர முறைக்கு வந்து நைட்ரஜன் நிலை நிறுத்தம் அப்படின்னு சொல்லப்படுது. சரி, இப்ப அப்படி நைட்ரஜன் நிலைநிறுத்தம் எந்த வகையில அப்படின்னு சொல்லிட்டு பாத்தீங்கன்னா இரண்டு வகைகள் வந்து நைட்ரஜன் நிலைநிறுத்தம் பண்ணுவாங்க. ஒண்ணு இயற்கையான நிலை என்னன்னு பாத்தீங்கன்னா லெகுமினஸ் தாவரங்கள். இங்க இருக்கக்கூடிய லெகுமினஸ் தாவரங்கள்ல இருந்தும் அந்த நைட்ரஜன் நிலைநிறுத்தலாம். மின்னல் அடிக்கிறது பாருங்க, அதுல இருந்து வரக்கூடிய இதுலயும் இயற்கையான முறையில நிலைநிறுத்தலாம். நெக்ஸ்ட் செயற்கையான நிலைநிறுத்தம் பாத்தீங்கன்னா அமோனியம் மற்றும் அமோனியம் உப்புகள் இருந்து இது பண்ணலாம். நைட்ரிக் அமிலம் மற்றும் நைட்ரேட் உப்புகள்ல இருந்து நைட்ரஜனை நிலை நிறுத்தலாம் அப்படிங்கிறது இங்க கொடுத்துருக்க இருக்குது. இதுல இருந்து நமக்கு எக்ஸாம் ஒரு டைம் கேள்வி கேட்டிருந்தாங்க. ஸோ இந்த டாபிக் நைட்ரஜன் டாபிக், இதுல கண்டிப்பா நமக்கு ஒரு கொஸ்டின்ஸ் வருது. இப்படி ஒவ்வொரு ஸ்டெப்பா ஒவ்வொரு கண்டென்ட்டா நம்ம மனப்பாடம் பண்ணிட்டு அதை புரிஞ்சுக்கிட்டு நம்ம ஒரு மலையை, அதாவது நம்மளுடைய காம்படிட்டிவ் எக்ஸாம் நம்ம கடந்தோம் அப்படின்னா ஈஸியா நம்ம கடந்துடலாம். ஓகே ஸ்டூடெண்ட்ஸ், அடுத்த வீடியோ சந்திக்கிறேன். Thank you.